ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா கமல் சார் ஃபாலோவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு நமக்கான ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுப்பாங்க அப்படின்றத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தக் லைஃப் ப்ரொமோஷன்ஸ் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹைப்பு எல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ துபாய், மலேசியா ஈவெண்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரே ஒரு விஷயம் தான் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தக் லைஃப் வந்து 4ஆம் தேதி ஒரு சென்னையில் ப்ரெஸ் மீட் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அதை மட்டும் ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னா தக் லைஃபுக்கான ப்ரொமோஷன்ஸ் ஓவர். ஸோ எல்லா இடங்களிலும் இந்த வட்டம் கமல் சார் வந்து விக்ரமோட அதிகமாகவே ப்ரொமோஷன்ஸ் பண்ணியிருக்காரு. ஏன்னா நார்த் இந்தியாவிலாம் வந்து மிகப்பெரிய ப்ரொமோஷன்ஸ் பார்த்தோம், மெட்ரோ ஸ்டேஷனில், எல்லா பஸ் ஸ்டாப்பில் உடைய போஸ்டர்ஸில். ஸோ ஏதோ ஒரு படம் வருது அப்படின்றது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருச்சு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஒவ்வொரு ஆளையும் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு வேல்யூபிளான ஆர்டிஸ்ட் வந்து இருக்காங்க அப்படின்றதுனால ஓரளவுக்கு ஒரு ஹைப் வந்து கொடுப்பாங்க. கர்நாடகாவில் நம்ம சிவகுமார் அவர்கள் வந்தார். பட் படம் ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதெல்லாம் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அடுத்து மலையாளத்தில் ஜோஜு ஜார்ஜ் இருக்கார், அவர் கொஞ்சம் புல் பண்ண முடியும் ஆடியன்ஸை. அப்புறம் வந்து கவனிச்சிங்கன்னா நம்ம அசோக் செல்வன், சிம்பு, கமல்ஹாசன், அலி ஃபைசல் இருக்கார் ஹிந்திக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன ஃபேஸஸாக இருந்தாலும் இந்த படம் ஓரளவுக்கு பேக்ரவுண்ட் உள்ளே எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஆட்கள் வந்து இருக்காங்க அப்படிங்கிறது. அதற்கு மேலே படம் தான் பேசணும். அது இந்த வட்டம் கமல் சார் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு, படம் கண்டிப்பாக பேசும் அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் தக் லைஃப் ப்ரொமோஷன்ஸ் முடிஞ்சு போச்சு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 4ஆம் தேதி ப்ரெஸ் மீட்டு. சரி, அப்புறம் எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான், என்னடா இதெல்லாம் ஓகே, பட் இன்னும் ஏன் வந்து இவங்க டிக்கெட் ஓப்பன் பண்ண மாட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியல. சென்னையில் மிகப்பெரிய நிறுவனமான பிவிஆர் தேட்டர் வந்து இன்னமும் வந்து ஓப்பன் பண்ணலை. அது என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. 2 நாள் தான் இன்னும் இருக்குது. நாளைக்காச்சும் அட்லீஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிவிஆரில் ஓப்பன் பண்ணாதான் புக் பண்ண முடியும் அப்படின்றதுனால எப்படி பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் தான் ஐமேக்ஸ் திரையரங்குகள் நம்ம வந்து புக் பண்ண முடியும். அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் வந்து அதில் தான் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு சீக்கிரம் ஓப்பன் பண்ணுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். பட் இதுவே டிலே, இன்றைக்காச்சும் ஓப்பன் பண்ணியிருக்கணும். அட்லீஸ்ட் 8/1க்கு வந்து ஆர்கேஎஃப்ஐன் அறிவிப்பின்படி அப்பயாச்சும் ஓப்பன் பண்ணிருக்கலாம். பட் பண்ணல. வேர்ல்டு வைட் டிக்கெட் வந்து இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 15 கோடி ரூபாய்க்கு முன்பதிவு ஆயிருக்கு. சரியான ரெக்கார்டு. இன்னும் 3 நாள் எஞ்சியுள்ள நிலையில் கனடாவில் ஃபாஸ்ட் ஃபில்லிங் தேட்டர்ஸ் வந்து ஆட் பண்ணிட்டே இருக்காங்க. யூஎஸ்ஏல கூட அந்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னாலும், அதாவது நார்மலாக தான் இருக்குது. பட் கனடாவில் ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் வந்து இருக்குது. அப்புறம் படம் ரிலீஸ் ஆகுமா இல்லையா கர்நாடகாவில் அப்படின்னு அடுத்த கேள்வி உங்களுக்கு வரும். கன்னடம் ஃபிலிம் சேம்பர், அதாவது கர்நாடகா ஃபிலிம் சேம்பர் வந்து ஒரு மீட்டிங் வந்து வச்சுருக்காங்க டிஸ்கஷனில். அதில் 24 மணி நேரம் திருப்பி வந்து கொடுத்துருக்காங்க.
அதான் கமல் சார் தெளிவாக சொல்லிட்டாரு, மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இன்னமும் 24 மணி நேரம் எது கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை வேறு யாராவது மன்னிப்பு கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்களா, இல்லை படக்குழு மன்னிப்பு கேட்கணும்னு எதிர்பார்க்குறாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் கமல் சார் அவர் ஸ்டாண்டில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கார். ஸோ I won't apologise அப்படின்ட்டு. ஸோ என்னதான் வந்து கம்பு சுத்தாலும் முடியாது. அப்புறம் கமல் சார் வந்து வேறு மாதிரி மூவ் பண்ணிட்டார். எப்படின்னா, அவர் ஒரு வழக்கு தொடுத்திருக்காரு. அதில் வந்து இந்த மாநில அரசு, காவல்துறை மற்றும் திரைப்பட வர்த்தக அமைப்பு இருக்குல்ல, அங்கே எவனுமே நம்மளுடைய படத்துக்கு அங்கே ரிலீஸ் ஆச்சுன்னா இடையூறு கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரே போடா போட்டார். ஸோ what that mean அப்படின்னா, நான் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டு நம்முன்னு போகணும், சும்மா வந்து தேட்டரில் ஏதாவது பிரச்சனை பண்ணுறேன்னு பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் ஹைகோர்ட்டில் அடித்து நகர்த்திட்டாப்புல கேஸ் வந்து ஃபைல் பண்ணிட்டார் கமல் சார் அவர்கள். ஸோ இது வந்து கண்டிப்பாக தேவை. உங்களுக்கு இப்படி தான் ரிப்பீட் அடிக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். இன்னொரு பக்கம் அப்பாலஜி கேட்டுட்டு இருக்காங்க. அப்பாலஜி முடியாதுடா, என்ன மன்னிக்க மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக அடிச்சிட்டார். அடுத்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் 30 ஆண்டுகள் ஆயுள் வந்து தீர்ப்பு வந்திருக்கு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப், வேறு லெவல். அதற்கு நம்ம கமல் சார் வந்து அந்த தீர்ப்பை பாராட்டி இருக்கிறார் அவருடைய ட்வீட்டில். அது இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் ட்ரெண்டிங்கான நியூஸாக போயிட்டுருக்கு. அடுத்து நம்ம வானதி சீனிவாசன் அக்கா நேற்று பார்த்தோம், கமல் சார் எம்பி ஆயிட்டார் அப்படின்றதுக்கு கொஞ்சம் வைத்தறிச்சல். இன்றைக்கி இன்னொரு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் எப்படி அவர் எம்பி ஆகிறார், அப்போ திமுக நாடகம், திமுக சும்மா தான் வந்து அவர் வந்து யூஸ் பண்ணியிருக்காரா, அவர் திமுகவுடைய உடந்தையா, அவர் வந்து இப்படி பண்ணியிருக்க கூடாது, ஏன் அப்படி பண்ணார், ஏமா மக்கள் தான் செருப்பால் அடித்து அனுப்பிட்டீங்க, அட்லீஸ்ட்டு உங்க கூட இருந்ததுக்கு நீங்கள் காசு கொடுத்து கமல் சார் தோக்கடிச்சிங்க. அந்த லாஸ்ட் டைமில் வந்து பிஜேபி எவ்வளோ காசு பரிமாறுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். திடீர்னு ஃபஸ்ட்டில் இருக்கிற ஆளை வந்து திடீர்னு கீழே இறக்கி நான் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டம்மி பீஸ் வந்து கோவை தெற்கில் வந்துச்சு. ஸோ அதனால் அதையெல்லாம் நீங்கள் முத பாருங்கள். அடுத்து கோவை தெற்கு மக்கள்கிட்ட போய் மக்கள் நீதி மய்யம் கட்சி ஒழுங்காக செஞ்சிச்சா, இல்லை பாரதிய ஜனதா கட்சி அங்கே எம்எல்ஏ இருக்கிற ஆனந்தி ஸ்ரீனிவாசன் செஞ்சாங்களான்னு சொல்லி தமிழிசை கேளுங்க. அங்கேயே மக்கள் காரி துப்பிடுவாங்க. நீங்களாம் என்ன பேச்சு பேசலாம்? அதாவது ஒருத்தனுக்கு வன்மம் இருக்கக்கூடாது, அதுக்குன்னு இந்த அளவுக்குல வன்மம் இருக்குமா அப்படிங்கிறது தெரில. நல்லா கதறுங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே அப்படிங்கிறது தான். அடுத்து இளையராஜா மற்றும் மணிரத்னம் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். கமல் சாரோடைய ட்வீட் வராமல் இருக்குமா? காலையில் மணிரத்னம் வந்துருச்சு. உங்களுடைய vision, depth of cinema making எல்லாமே ரொம்ப பாராட்டுறேன். நாயகனுக்கு அப்புறம் Thug Life, we are very very happy அப்படின்ற மாதிரி அவர் ட்வீட்டு. அடுத்து இளையராஜா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை விட உலகத்தில் உசந்தது ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி டேக்அப் பண்ணி இளையராஜா போட்டு விட்டார். ஸோ கமல் சார் அவர் பங்குக்கு இரண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள் வந்து தெரிவிச்சிட்டார் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து ஆதரவு அலைகள் தக் லைஃப் படத்துக்கு ராம் கோபால் வர்மா தக் லைஃப் படத்துக்கு ஆறுதல், ஆறுதல் இல்லை ஆதரவு, ஆறுதல்னு வைங்களேன், அது ஒரு நமக்கு பேசுகிறான் அப்பா ஒருத்தர் பேசியிருக்காருன்னு இருக்குல்ல. சரி, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வந்து ஒரு ரவுடித்தனம் நடந்துட்டு இருக்கு, ஏன்னா ஒரு படம் ரிலீஸ் ஆகி அவருடைய கருத்துக்கள் உங்களுக்கு வேறுபாடு இருந்தால் அதை வேறு மாதிரி நீங்கள் டீல் பண்ணலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு படத்தை வெளியிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது அது ரவுடியசத்தை கையில் எடுக்கிறார்கள், அப்படி எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சப்போர்ட்டாக பேசியிருக்காரு. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா கர்நாடக துணை முதல்வர் அவர்கள் நாங்களாம் எதிரிகளே கிடையாது, எல்லாருமே நமக்கு வந்து ஒற்றுமையாக தான் இருக்கணும், இதற்காக பேன் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி அவரும் கமல்ஹாசன் அவர்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. என்ன பொறுத்த வரைக்கும் கர்நாடகா தடை அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்காது, ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்படி ரிலீஸ் ஆச்சுன்னா வேற லெவலில் படம் பேசப்பட்டு சும்மா கிருட்டு கிருட்டுன்னு வசூல் மலையில் நனைய தயாரா அப்படின்ற மாதிரி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து சின்மயி டி, இந்த ரெண்டு இது விஷயத்துலையும் சின்மயியை வந்து ரொம்ப புகழ்ந்தும் டியை ரொம்ப கொச்சைப்படுத்தியும் வந்து சோஷியல் மீடியாவில் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு சின்மயி அவர்கள் மன்னிப்பு கேட்டாங்க. ஐயோ என்னை விட்டுருங்கப்பா அப்படின்ற மாதிரி மன்னிப்பு கேட்டிருக்காங்க டி அவர்களுக்கு. ஸோ இது நல்ல ஒரு முயற்சி தான். ஏன்னா அது ரொம்ப தப்பாக இருக்குது. ஏன்னா டி என்னுடைய வெர்ஷன் எனக்கு பிடிச்சது அஸ் ஒரு பார்வையாளனா எனக்கு டியோடைய வெர்ஷன் தான் பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு யார் வெர்ஷன் அப்படிங்கிறது தெரில, பட் எனக்கு டியோடைய இதுதான் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். கர்நாடகா ஃபிலிம் சேம்பர் நாளைக்கு தான் முடிவு அறிவிப்பாங்களாம், தடையா இல்லையான்ட்டு. என்னதான் இருந்தாலும் இங்கே ஒரு ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்காரு கமல் சார். ஸோ அது பேலன்ஸ்ட் ஆயிரும் அப்படின்னு ஒரு தடவை வச்சாலும் என்னன்னு பார்ப்போம். அடுத்து இந்த சொரிதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேனாவை அப்படி வச்சுக்கிட்டு, அதாவது நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு 4 பாயிண்ட் எழுதிக்க வேண்டியது, நோட்டை வந்து கிரு கிருன்னு கிறுக்க வேண்டியது, உட்காந்துக்கிட்டு அப்படியே எழுதிட்டு படித்து பார்த்து பேசுகிற இந்த ஒரு தற்குறிக்கு கமல்ஹாசன் அவர்கள் இவ்வளோ ஒரு 3 வருஷமாக சம்பாதிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் கொடுத்து தான் வந்து பண்ணியிருக்கார். உதயநிதி காசு கொடுத்து தான் கட்சி ஆரம்பிச்சாராம். ஒரு பேசிக்காக அடிப்படை ஆதாரம் இல்லாமல் என்னத்தையோ ஒரு நோட்டில் 4 பாயிண்ட் எழுதி வச்சுட்டு இந்த தற்குறி பேசிகிட்டு இருக்கு. இதற்கு லைக் பண்ணுறதுக்கும் தற்குறி கூட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறதை பார்க்கும் பொழுது வேடிக்கையாக இருக்குது. அதாவது ஒருத்தனுடைய ஹார்ட் ஒர்க்கை நீ எப்படி கேவலப்படுத்துற? கமல்ஹாசன் அவர்கள் தகுதியே இல்லைப்பா 304 கோடிக்கலாம், அவர்லாம் ஒன்றுமே இல்லை, அவர்லாம் ஒரு ஆளா? இந்தியன் 2க்கும் சம்பளம் 100 கோடி கொடுத்தாங்க. ஏண்டா அவருடைய உழைப்பு கொடுக்குறாங்கடா முட்டாப்பையில. உன்ன மாதிரி உட்காந்து எந்த ஒரு உழைப்பும் இல்லாமல் ஒரு ஏசியை போட்டு ஒரு பேனா வச்சுக்கிட்டு எவன்லாம் எவன்கிட்ட இருந்து என்னென்ன குறை சொல்லலாம் அப்படின்ற மாதிரி குறை சொல்லி பிஜேபி என்ன சொன்னா செஞ்சாலும் அதுக்கு வந்து ஸ்கூலுக்கு கும்பிடு போட்டு இப்படிலாம் போகிறதுக்கு கமல்ஹாசன் வந்து ஆள் கிடையாது. மாநிலங்கள் எம்பி வாங்கிட்டாரு, அது வாங்கிட்டாரு, இது வாங்கிட்டாரு, எல்லாருமே அஜெண்டா. டிஎம்கேக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல்லயே மக்கள் நீதி மய்யம் 140 கட்சியில் 140 சீட்டில் நின்னதுக்கு காரணமே வந்து டிஎம்கே சொல்லி தான் நின்னாங்களாம். மக்கள் நீதி மையத்துடைய ஒரு ஒரு வேட்பாளர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கே உடைய ஆள் தான் செலக்ட் பண்ணாங்களாம். அப்புறம் ஜெயிச்சது ஏன் ஸ்டாலின் தான் மக்கள் நீதி மையத்துடைய ஓனர் அப்படின்ற மாதிரி நீ சொல்லு, உன் வாய் உன் உருட்டு என்னால் உருட்டிக்கோடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதில் வந்து விளக்கு பிடிச்சாராம் கமல்ஹாசன் அவர்கள். இவர் போய் இன்னொரு விளக்கு பிடிச்சி பார்த்தார். கமல் சார் விளக்கு பிடிக்கும் பொழுது இவர் இன்னொரு விளக்கு பிடிச்சிட்டு பக்கத்துல நின்றுட்டு இந்த சொரிதாஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தான். மூஞ்சி முகரையும் பேசு, வாய் இருந்தால் என்னாலும் பேசுவேடா, அதுவும் இல்லாமல் மரியாதை கொடுத்து முத பேசுகிறா மூதேவி அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லணும். ஏன்னா ஒரு அற்புத கலைஞன், ஒரு நடிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாம்பவான். அவரை போய் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கேடு கட்டதமாக பேசுகிறாங்க, அவருடைய உழைப்பை கொச்சைப்படுத்துகிறாங்க. அப்போ நீ எல்லாம் ஒரு மனுஷ பிறவியாடா? ஒரு பேப்பர் வந்து ஒரு யூடியூப் சேனல் நீ வச்சிருந்த அப்படின்னா நீ என்ன பெரிய பருப்பா? நீ சொல்கிறதெல்லாம் கேட்கறது ஒரு அடிமை கூட்டம் இருக்கலாம். ஆனால் சுயமாக சிந்திச்சு பாரு, அதனுடைய சம்பாத்தியம், அது வந்து கஷ்டப்பட்ட விதம், அவர் வந்து மக்களுக்காக போராடின விதம். நீ ஏன் சொல்கிற 2021 வரைக்கும் ஆக்டிவாக இருந்தாருங்க, எப்படி இருந்தால் தான் ஆகணும். அவ்வளோ தூரம் இருந்தே நீங்கள் ஓட்டு போடலையடா, அப்போ மக்கள்கிட்ட கேட்க மாட்டியாடா? நீ சும்மா உட்காந்துக்கிட்டு நாளுக்கு நாலு ரூமில் உட்காந்துக்கிட்டு இவன் பேசுகிற பேச்சு மண்ணாங்கட்டி மாதிரி பேசிட்டு என்னென்ன பேச்சு பேசுகிறான், மரியாதை எட்டு அவன் இவன் இருக்கான், அந்த ஆள் இந்த ஆள் என்ன? ஆ என்னடா உனக்கு பிரச்சனை? மூடிட்டு போடா. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை இவன் ஒருத்தன் வந்து ஊடால நின்றுட்டு சொம்பு தூக்கிட்டு வந்துட்டு இருக்கான் பிஜேபிக்கு அப்படிங்கிறது மாதிரி தான் தோணுச்சு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன? மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.